மறதியின் மறுபக்கம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதியும் இருக்கும். வாழ்க்கையில் வரும் ஆயிரத்தையும் நினைவில் வைத்திருந்தால் அடுத்த கட்ட நகர்வு இல்லாமல் போகும். நன்று செய்வோம், அதை இன்றே செய்வோம் என்பது போல் கஷ்டமான காலங்களை கடந்து செல்வோம். காலப்போக்கில் கஷ்டத்திலும் மேன்மை பெறலாம். இல்லைனா காலப்போக்கில் மறந்தே போகும். மறதியும் இனிமை சேர்க்கும். மாறாமல் உள்ள உறவுகளின் மறக்கக்கூடிய வார்த்தைகள், வாக்கியங்கள்னு சில இருக்கும். மறக்குமா நெஞ்சம்? இப்படி இருந்தோன்னா உறவை தொடர முடியாது. அப்படியே தொடர்ந்தாலும் ஒரு தலா இருக்கும். காலப்போக்கில் கடந்து போக நினைக்கும் அனைத்தையும் மறக்க மனதை பண்படுத்துறது தான் நன்மையின் உச்சம். இதுதான் உச்சம் தொடும் மறதியின் மறுபக்கம். கண் அயர்ந்த போது வந்திடும் கனவு. நினைக்கக்கூடாதென மனதினுள் போட்ட அணை கண் அயர்ந்த போது கனவாய் முளைத்திட கானகம் என்ன, வானகம் என்ன, முள்ளாய்தான் குத்தும். மூச்சு இருக்கும் வரை கண்ணே கைகோர்ப்பேன் என்றவள் கனவில் மட்டும் கண் சிமிட்டுவதேன்? காணல் நீராய் மறைந்திட்டாள் கடைசி வரை. மறதி எனும் மாமருந்து மனதை பழக்கட்டும், பழிக்கு அஞ்சி பிழைக்கட்டும். பாவம் பார்க்கும் மறதியின் மறுபக்கம். நிகழ்வுகளை மாறி மாறி நினைக்க தூண்டும் மனம். மூளையின் உதவி மறதி எனும் மருந்தால் வளம் பெறும். எவை மறக்க வேண்டும் என்பதும் எவை அசை போட வேண்டும் என்பதும் மூளைக்கே உரித்தானதாக மாறிவிட்டால் மனம் வேதனை கொள்ளாது, சஞ்சலம் கொள்ளாது. எங்கே எதை உபயோகப்படுத்தணும்னு நாம் அறிந்திருந்தாலும் கூட பாழாய் போன மனம் படாத பாடுபடுத்தும். அப்போது மூளையின் உதவி பெற்று எவை ஏற்புடையது என்பதை உணர்ந்து செயல்படணும். மறதியின் மறுபக்க வேலை மூளையால் தூண்டப்படுகிறது. சுமை நிறைந்த வாழ்வில் சோகமும் சுகமாகும். சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் போது. ஆனால் சோதனையின் காரணம் உணர்ந்து, அவசியம் அறிந்து, உள்ளத்தில் மறைத்து வைத்து முன்னேறவா, மூளையில் ஒதுக்கி வைத்து மறந்திடவா என்பது தன்னிச்சையாக முடிவெடுக்க வேண்டியது.
பார்க்கும் அனைத்தையும் மூளை பதிவு செய்தால் பாசாங்கு செய்யும் உலகில் பாவி மனம் ஏக்கம் கொள்ளாது. எண்ணத்தை செம்மைப்படுத்து. ஏளனமாய் பார்த்த உலகம் ஏக்கத்தோடு பார்க்கட்டும். கொஞ்சம் மறதியின் மறுபக்கம் எண்ணத்தை செம்மைப்படுத்தும் தேவைதானே. மறதியின் மறுபக்கம் வரம். எப்படின்னா, மறதி வியாதி இல்லை, அது ஒரு வகையான வரம். அந்த வரம் கிடைத்தால் வாழ்க்கையில் வருத்தம் இருக்காது, துக்கமும் நெருங்காது. இழப்புகள் கற்றுத்தரும் எப்படி வாழணும்னு, இழந்தவை நினைவுபடுத்தும் இழப்பின் வலி என்ன என்பதை நினைவுபடுத்தி உணரும் வலியை விட மறதியை வரமாய் பெற்று வாழ்க்கையை இனிதாக்குவோமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவன் வாக்கு. கேட்கும் திறன் குறித்து வள்ளுவனின் வைர வரிகள். அதேபோல் உடலிலும் உள்ளம், மூளை இதில் யார் பேச்சை கேட்பது என்று இடம்பொருள் அறிந்து நாமே முடிவு செய்ய வேண்டும். மறதி நோய் என கருதப்பட்டாலும் மறதியும் வாழ்வில் அவசியம் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். வேண்டாததை புறக்கணிக்க வேண்டும் என்பதை அகத்தில் கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். மறதியும் மாமருந்து அவசியம் ஏற்படின். மறதியின் மறுபக்கம் சுவாரஸ்யம் நிறைந்ததாகவும் மனமகிழ்ச்சி கொள்வதாயும் சொந்தங்களை சேர்க்கும் அற்புதமாயும் தங்கள் உள்ளம் களிப்புற பயன் தருவதாயும் அமையும். மறதியின் மறுபக்கம் இனிமை சேர்க்கும்.